எந்த கொடியவன் தான் இந்த தீயை சேலை செய்கிறான்? கண்டுபிடிக்க சென்ற இருவருமே காணவில்லையே, எங்க இருக்கிறார்கள்?
மன்னா, மணிவரி நாட்டு கொலை, கொள்ளை, கற்பை, வீடுகளுக்கு தீ வைப்பை அந்த கருத்த முகமுடியை முப்படை தளபதி ஆளவன் நான் கண்டுபிடித்து விட்டேன் மன்னா. கண்டு ஆ இதோ அழைத்து வருகிறாங்க.
கண்டுபிடித்து விட்டாயா? அவன் எங்க இருக்கிறான்?
வாப்பா வா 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 வா. ஓரமாடியிலே ஓரமாடியிலே.
வாடா வாடா
ஆம், இளவரசி அம்மா நகைதான் இது. பெண்களிடம் கொள்ளையடிப்பவன் இவன் தான், கோவிலில் கொள்ளையடிப்பதும் இவன் தான், பெண்களை கற்பழிப்பதும் இவன் தான்.
அப்படியா? பாவி
பாவம் தளபதியார் ஒரு வாரம் பிளான் பண்ணி முடிச்சார் தெரியுமா? சாப்பாடு கிடையாது, தூக்கம் கிடையாது, அஞ்சு மட்டும் தான் போடுவார். அங்க கசகுன கசகு உன்னும் அங்கே வச்சுக்கிறாரு.
தாய், முதல்ல முகத்திலே கிழித்திரை.
யாருன்னே தெரியல.
உன் தந்தை நாகப்போ நாட்டை காப்பார் உனக்கு கோட்டை கவலை பதவி கொடுத்து. பதவி என்றால் என்ன தெரியுமா? ஒரு மனிதனுக்கு ஏழு அதிசயங்கள் இருக்கிறது. ஏழு அதிசயம் என்ன தெரியுமா? வறுமையிலும் அடுத்தவனுக்கு உதவும் இதயம் வேண்டுமடா, தோல்வியிலும் விடா முயற்சி வேண்டும், ஏழ்மையிலும் நேர்மை வேண்டும், சோகத்திலும் துணிவு வேண்டும், கோபத்திலும் பொறுமை வேண்டும், செல்வத்திலும் அன்பு வேண்டும், பதவியிலும் பணிவு இருக்க வேண்டும். நீ அதற்கெல்லாம் அப்பாற்பட்டவன்.
இல்லை மன்னா, நான் என்ன சொல்லுகிறேன்
அது உன்னை சொல்லி தவறல்ல. தலத்திறமை யாகுமா தான் பெற்ற செல்வம், நூலளவை யாகுமா நுண்ணறிவு, குலத்திறமை யாகுமா குணம். உன் குணத்துக்கேற்ற துர்புத்தி குப்பர்ந்த கோபுரத்தில் கொண்டு வந்து சேர்த்தேனே, அது என் தவறு.
மன்னா?
எப்போ என் மகள் கழுத்தில் இருக்க முத்தாரத்தை களவாணியோ என் மகள் விழிக்காதே.
இல்லை மன்னா,
தளபதியாரே, இனி முதல் ஆட்டியை நடமாட விட்டால்
மன்னா, கன்னி பெண்கள் தலைகாட்ட முடியாது மன்னா, தலைகாட்ட முடியாது.
இவனுக்கு என்ன தண்டனை தெரியுமா?
என்ன தண்டனை?
இவனின் பாதாள சிறை வைங்க.
ஆகட்ட மன்னா, கலட்டு மன்னா, உனது ஆற்றல் இவனுக்கு பாதாள சிறை நான் அளிக்கிறேன். இப்போது இவனுக்கு தண்டனை என்ன தண்டனை தெரியுமா?
ஆ என்ன
இந்த தூக்கு தண்டனை அளித்து வருகிறேன்.
போடா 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 வர்ற மேல மேல மெல்ல ஏறுறா. ஏடே தம்பி, இந்த வீரப்பாண்டிய கட்டபொம்மனை எங்கடா தூக்கில போட்டாங்க?
புளி மரத்துல
டா ஏமாத்துற பாத்தியா, கைத்துல தானே போட்டாங்க.
கழுத்துல போல
போட்டுப்பா கவுரா, கிண்டல் பண்றான் நம்மள.
கதிரவா, பார்த்தாயா உன்னுடைய நிலைமையை? அன்று உன் தங்கையை தொட்டு என் மார்மீது எட்டு உதைத்தாய். ஆளவன் தொட்டு வாழ்ந்ததா சரித்திரம் இருக்க கூடாது. இப்போது உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போறது.
அட படுபாவி, என்னடா பாவம் செய்தோம்? ஏழையா பிறந்தது ஒரு குற்றமா?
ஆமாண்டா.
இறைவா, இவ்வளவு நாள் உன்னை நல்லவன் நல்லவன் என நினைத்துக் கொண்டிருந்தேனடா. இப்போது தாண்டா தெரிகிறது நீ ஒரு கெட்டவன் என்று.
என்னவென்று? மதி கெட்டவனே, கெட்டவன் கெட்டவன் என்று உரைக்கிறாயே, தொட்டு கெட்டான் இந்திரன், தொடாமல் கெட்டான் ராவணன், சொல்லி கெட்டான் விஸ்வாமித்திரன், சொல்லாமல் கெட்டான் ஹரிச்சந்திரன், வாரி வாரி கொடுத்தான் கர்ணன், கொடுக்காமல் கெட்டான் துரியோதனன். இப்பேற்பட்ட மகான்களுக்கு அவப்ப நாடுடா தருதல பயலே.
ம் அது
முப்படை தளபதி ஆளவந்தானை பார்த்து கெட்டவன் என்று உரைக்கிறாயா? பார்த்தாயோ, ஆளவந்தானை சீண்டினாய் உனது நிலைமை எங்கு நிற்கிறது என்று. கதிரவா, உன் உடம்பை விட்டு உயிர் பிரிய போகிறது. உனது கடைசி ஆசை என்ன? நான் நிறைவேற்றுகிறேன்.
தாய் கடைசி ஆசைன்னு சொல்லிட்டு எங்க மூணு பேர் உயிருக்காக போறேன்.
உங்க உயிர் எதுக்குப்பா எனக்கு?
ஆ கேட்டு சாவச்சின்னு ஓடி விடலான்னு பாப்பேன்.
உண்மை.
ஆண்டவா இறைவா, இவங்களுக்கு நல்ல புத்திய கொடு இறைவா.
அவன் மூக்கு விட்டு நோண்டவா. டேய் நல்ல புத்தி தானே, நாங்க பங்கர்ல துட்டு குத்து வாங்கிக்கிறோம் போட்ட.
என்னது புத்திய பங்கல்ல வாங்குமா?
ஆமா வாங்குவோம், பணக்காரரா நாங்க.
பணம் இருந்தா எது வேணாலும் செய்யலாமா?
டேய் ஈசன் ரூபா கிடைக்க சொல்ல அது கிடைக்காதா? போட்டா போல
ஆண்டவா இறைவா, தமிழ் கடவுளாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை பற்றி ஒரே ஒரு பாடல்,
என்ன ஆசை உன்னுடைய ஆசை? அந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரன் உன் எண்ணப்படியாகத்தான்.
இந்தா பீ இல்லாத பாடு,
அலே,
பிழை இல்லாமல்.
அதுதான் சொன்னேன்.
இறைவா ஆண்டவா, எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலர் அது நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
உனக்கு
எனக்கும் இடம் உண்டு. அருள் மணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம்.
ஆயா
எனக்கும் இடம் உண்டு, அருள் மணக்கும் முருகன் மலர் அது நிழலில் எனக்கும் இடம் உண்டு. கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன்,
கார்த்திகை விளக்கு பெண்களுடன் தினம் காவடி சுமக்கும் தொண்டருடன், கூப்பிடும் ஞான மலைகளுடன் ஒரு புல்லாய் முளைத்து தடுமாறும், புல்லாய் முளைத்து தடுமாறும் எனக்கும் இடம் உண்டு.
மலர்களுடன்
அருள் மணக்கும் முருகன் மலர் அடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு.
நேற்றைய வாழ்வே அலங்கோலம், கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம்.
நேற்றைய வாழ்வி அலங்கோலம், கந்தன் நெஞ்சினி நடந்தது நிகழ்காலம்.
கோட்டையா
நேற்றைய வாழ்வே அலங்கோலம், கந்த நெஞ்சில் நடந்தது நிகழ்காலம். வரும் காற்றில் அணையா சுடர் கூடும், கந்தன் தருவான் எதிர்காலம், கந்தன் தருவான் எதிர்காலம்.
கந்தன் தருவானா?
எனக்கும் இடம் உண்டு, அருமணக்கும் முருகன் மலரடி நிழலில் எனக்கும் இடம் உண்டு. ஆ ஆ ஆ ஆ.
வேற வராம இருக்குது, டக்கு தூள் போடு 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 போடு.
கண்ணனை ஈடேற்றலாமா? ஒன்னு, ரெண்டு, மூணு.
ரெடி ரெடி.
ஐயா, என் மகன் என்ன தவறு செய்தா? அவனை எதுக்காக தூக்குல போடுறீங்க?
ஏய் பேசாதடா பையா, அடிச்சு போடுவான்.
பெண்ணே, நீ யார்?
ஆமாண்டா.
ஐயா, நான் முன்னாள் கோட்டை காவலன் நாகப்பனுடைய மனைவி ஐயா.
நாகப்பன் மனைவி ராஜேஸ்வரியா?
அம்மா போயிடுமா.
ராஜேஸ்வரி, இந்த இடத்திற்கு பெண்கள் வருவதற்கு அருகதையற்றவர்கள்.
ஏய் தம்முனூரு.
புறப்படு ராஜேஸ்வரி.
என்னையா சொல்ற?
ஓ
என் மகன் என்னையா தவறு செய்தா? அவனை யாயா தூக்குல போடுறீங்க?
ஓ ராஜேஸ்வரி, உன் மகன் இந்நாட்டு இளவரசி வேல்விழி நகையை களவாடினான்.
தம்முனூரா உங்க அம்மா அறுபது வயசு மாதிரி
அவன் ஒரு திருடன், அவன் ஒரு கள்வன்.
என்ன ஐயா, என் மகனா திருட?
ஓ
ஐயா, என் மகன் அப்பேற்பட்டவன் கிடையாது ஐயா. நீங்க தவற நினைச்சு கூட்டிட்டு வந்திருக்கீங்க. என் மகனை விட்டுடுங்க ஐயா, என் மகனை விட்டுடுங்க
ராஜேஸ்வரி,
தம்முனூரு.
ராஜேஸ்வரி, கண் கலங்குகிறாய், கண்ணீர் வடிக்கிறாயா?
ஐயா.
உன் கணவன் எப்படி இறந்தான் என்று உனக்கு தெரியுமோ?
எப்படி அவர் திடீர்னு மாரடைப்பால் இருந்து விட்டார் ஐயா?
மாரடைப்பால் இறந்தான் என்று நீ நம்பிக்கொண்டிருக்கிறாய். இந்த நாட்டு மக்களை நம்ப வைத்தவன் இந்த ஆள வந்தான். தெரியவில்லை?
புரியலையே.
ஒரு உரையால் ஒரு கட்டாரி தான் இருக்க வேண்டும் ராஜேஸ்வரி, இரு கட்டாரி இருக்கக்கூடாது.
ஓஹோ, இல்லைன்னா கீழ்ச்சிடும்.
நான் போடும் திட்டத்திற்கு உன் கணவன் செவி சாய்க்கவில்லை.
அது
ஆகையால் உன் கணவன் மணிபுரி நாட்டிற்கு வாழ்வதற்கு அருகதையற்றவன் என்று உன் கணவனை கொலை செய்தவன் ஆள வந்தான்.
என்ன உனக்கு என்ன நான் துரோகம் செய்தா? படுபாவி, என் குடும்பத்தை இப்படி சீரழிச்சிட்டியே, கொலைகார பாவி. இனிமேல உயிரோட விட மாட்டேன், உன்னை உயிரோட விட மாட்டேன்.
பெண் புத்தி, பெண் புத்தி அல்ல. நான் வேலையை கரத்தால் செய்யக்கூடிய பட்ட சிறுக்கு ஆண் மகன்களே, என் கண் முன்னே நின்று பேசுவதற்கு கலக்க ஒரு நடுக்க ஒரு தயக்கமில்லை.
ஆ இன்னும் மேல கால வை. ஆ மெரி அப்படி
அப்படி இருக்கும்போது இந்த ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரமில்லை.
அது
ஆனால் என்னை கண் முன்னே எதிர்த்து பேசுகிறாயா? ஏய், சின்ன சிறு குழந்தையாக இருக்கும்போது உன் கணவன் உன்னை விட்டு பிரிந்து விட்டார்.
டேய் கம்முனரா.
இந்த குழந்தைகளை எப்படி நீ வளர்த்தாய் எனக்கு தெரியாது என்று நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறாயா? நய வஞ்சகி, நீ ஒரு தாசி, நீ ஒரு வேசி, நீ ஒரு விபச்சாரி.
ஏய்
தாசி நானா வேசி கொலகார பாவி, இனிமேல நீ உயிரோட வாழவே கூடாது, நீ உயிரோடு இருக்கவே கூடாது.
விடாதம்மா
இப்பொழுது உன்னை என்ன செய்யப்பார்?
என்ன ஆளவந்தனை தொட்டா வாழ்ந்ததா சரித்திரம் இல்லை. என்னை கொலை செய்ய துணிந்து விட்டாயா? மதுவெளி நாட்டில் வாழ்வதற்கு அருகதை.
ஐயோ.
இறப்பதவே.